delhi செங்கோட்டை அருகே ஏற்பட்ட கார் வெடிப்பு சம்பவத்திற்கு பின்னர் உள்துறை அமைச்சர் amitshah நேரடியாக முன்னிலை வகித்த நடவடிக்கைகளை அதிவேகமாக முன்னெடுத்து வருகிறார். மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு கார் வெடிப்பு ஏற்பட்ட சில நிமிடங்களிலேயே அவர் delhi காவல் ஆணையருடன் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நிலைமை குறித்து முதற்கட்ட தகவல்களை பெற்றுக் கொண்டார். தலைநகரத்தில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டது ஏன் என அவர் நேரடியாக கேள்வி எழுப்பியதும் சம்பவ இடத்தை உடனடியாக அனைத்து பாதுகாப்பு அமைப்புகளும் கைப்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டதும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். சம்பவம் குறித்து முழுமையான தகவல் பெற இரவு ஒன்பது மணிக்கு அவர் அவசர அவசரமாக செய்தியாளர்களை சந்தித்து ஆரம்ப விசாரணை குறித்து விளக்கமளித்தார். லால்கிலா போன்ற மிக உயர்ந்த பாதுகாப்பு வளையத்திலேயே வெடிப்பு நடப்பது மிகவும் தீவிரமான விஷயம் என்பதால் எந்த தகவலும் மறைக்கப்படாது வெளிப்படையாக விசாரணை நடைபெறும் என அவர் தெரிவித்தார். சம்பவ இடத்திலிருந்து சில மீட்டர் தூரத்திலேயே மக்கள் கூட்டம் இருந்திருந்தால் உயிர் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும் என அவர் கூறினார். இதற்கிடையில் இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு amitshah பாதுகாப்பு ஆணையர்களுடன் நேரடியாக லால்கிலா மெட்ரோ நுழைவுவாயில் எண் ஒன்று அருகே சென்று சம்பவ இடத்தை ஆய்வு செய்தார். வெடித்த கார் இருந்த இடம், தீ பரவிய திசை, பாதுகாப்பு சோதனைகள் நடந்த முறைகள் உள்ளிட்ட அனைத்தையும் அவர் கவனமாக ஆராய்ந்தார். வெடிப்பால் ஏற்பட்ட சேதத்தை பார்த்த அவர் இந்த மாதிரியான இடைவெளியை யாரும் பயன்படுத்த முடியாதவாறு பாதுகாப்பு வலையமைப்பு மாற்றப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு நேரடியாக உத்தரவு பிறப்பித்தார். பின்னர் காயமடைந்தவர்கள் சேர்க்கப்பட்டிருந்த எல் என் ஜே பி மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளை பார்த்து அவர்களின் உடல்நிலையை கேட்டறிந்தார். ஒவ்வொரு நோயாளியுடனும் அவர் தனித்தனியாக பேசி பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என உறுதியளித்தார். மருத்துவர்களிடமிருந்து சிகிச்சை நடவடிக்கை விவரமும் கேட்டறிந்தார். அதன் பின்னர் மத்திய உள்துறை அமைச்சகம் உடனடி அவசர கூட்டம் கூட்டியது. இதில் ஐ பி இயக்குநர், NIA தலைவர், என் எஸ் ஜி delhi காவல் ஆணையர், ஜம்மு காஷ்மீர் காவல் ஆணையர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் வெடிப்பின் காரணம், பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வெடிபொருட்கள், கார் உரிமையாளர் தொடர்பான விவரங்கள் உள்ளிட்ட அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டன. தீவிரவாத கோணம்தானே அதிகம் என்னும் முடிவுக்கு வந்த amitshah விசாரணையை உடனடியாக தேசிய விசாரணை முகமை NIA வுக்கு ஒப்படைக்க உத்தரவிட்டார். இதற்கிடையில் பாதுகாப்பு படைகள் நாடு முழுவதும் உள்ள முக்கிய இடங்களில் கண்காணிப்பை அதிகரிக்க வேண்டும் எனவும், ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், புகழ்பெற்ற தரிசன இடங்கள் அனைத்திலும் கூடுதல் பாதுகாப்பு சோதனைகள் நடைபெற வேண்டும் எனவும் அவர் உத்தரவிட்டார்.
ஒரு வினாடி கூட தாமதிக்க கூடாது, சந்தேக நபர்கள் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பாதுகாப்பு அதிகாரிகளிடம் அவர் தெளிவாக கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசாரணை வேகமடைந்த நிலையில் ஃபரிதாபாத் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூற்று அறுபத்தி மூன்று கிலோ வெடிபொருளும் அதற்கு முன்பு மீட்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட்டும் தீவிரவாத குழுக்கள் மேற்கொண்ட பெரிய சதியின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம் என்னும் தகவல்கள் அமித்ஷாவிடம் முன்வைக்கப்பட்டன. உடனடியாக இவைகளை ஒருங்கிணைக்கும் ஒரே வலையமைப்பு இருக்கிறதா என்பதை கண்டறிய தனிப்படை அமைக்க அவர் உத்தரவிட்டார். delhi வெடிப்பு தற்செயலா, திட்டமிட்டதா என்ற கேள்விக்கான பதில் கிடைக்கப் போகும் நிலையில் எந்த வகையான குற்றவாளியும் தப்பிப்போக முடியாது. இந்த நாட்டின் பாதுகாப்பில் குறைபாடு ஏற்படாதபடி தேவையான அனைத்தையும் நாம் மேற்கொள்வோம் என்று amitshah தெரிவித்ததாக அரசு வட்டாரங்கள் கூறுகின்றன.